வணக்கம். இன்னைக்கு மங்களகரமான வரலட்சுமி விரத நன்னாள். பல பேர் நம்மளுடைய வீட்டுல இல்லங்கள் தோறும் மகாலட்சுமியை அழைச்சு அவங்களுக்கு விதவிதமா பூஜை செய்து பலவிதமான அமுதுகள் படைத்து பலவிதமான பூக்களையும் வஸ்திரங்களையும் சாற்றி பூஜை செய்வோம். அப்படி விதவிதமாக பூஜைகளையும் புனஸ்காரங்களையும் செய்ய முடியாத சில பேரும் இருப்பாங்க. அவர்கள் மகாலட்சுமியினுடைய அருளை பெறுவதற்காக சாஸ்திரங்கள் அற்புதமான ஒரு வழிமுறையை சொல்லியிருக்கு. அந்த வழிமுறையை இந்த காணொளியில நம்ம பார்க்கலாம். த்ரைலோக்ய பூஜிதே தேவி கமலே விஷ்ணுவல்லபே யதா த்வம் அச்சலா கிருஷ்ணே ததா பவமயி ஸ்திரா ஈஸ்வரி கமலா லக்ஷ்மி சலா பூதிர் ஹரிப்ரியா பத்மா பத்மாலயா சம்யக் உச்சைஹி ஸ்ரீ பத்மதாரிணி அப்படின்னு அற்புதமாக ஒரு மகாலட்சுமியினுடைய ஸ்தோத்திரம் இருக்கு. இதுல மகாலட்சுமியினுடைய 12 நாமங்கள் சொல்லியிருக்கு. முதல்ல
திரைலோக்கிய பூஜிதே தேவி அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது மூன்று உலகங்களாலும் பூஜிக்கப்படுபவள் அப்படின்னு முதல் நாமா. கமலே அப்படின்னு ரெண்டாவது நாமா. இது என்ன சொல்லுது அப்படின்னா தாமரை பூவில் சதா வசிப்பவள் அப்படின்னு சொல்லுது. விஷ்ணுவல்லபே அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மூன்றாவது நாமா. அதாவது அந்த மகாவிஷ்ணுவுக்கு பிரியமான ஒரு துணைவியாக இருக்கக்கூடியவள் அப்படின்னு சொல்லுது. இப்படி அடுத்த நாமாவாக வரக்கூடியது ஈஸ்வரி அப்படிங்கிற நாமா. இது இந்த உலகம் அனைத்துக்கும் தலைவியாக இருக்கக்கூடிய மகாலட்சுமியின் பெருமையை சொல்றது. அடுத்து மகாலட்சுமி அப்படிங்கிற நாமம் வருது. அதாவது அனைத்து ஜீவன்களினுடைய உயர்ந்த லட்சியமாக இருக்கக்கூடியவள் அப்படின்னு இந்த நாமாவுக்கு அர்த்தம். அடுத்த நாமாவாக சலா அப்படிங்கிற நாமா வருது. அதாவது ஹரியினுடைய நாமம் எங்கே கேட்கிறது அப்படின்னு ஒரு இடத்தை விட்டு மற்றொரு இடத்தை தேடி செல்லக்கூடியவள் அப்படிங்கிற பொருளில் சலா அப்படிங்கிற நாமா இருக்கு. அடுத்து விபூதிர் அப்படிங்கிற நாமா இருக்கு. அதாவது அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களுக்கும் தலைவியாக இருக்கக்கூடியவள் அப்படின்னு இந்த நாமாவுக்கு அர்த்தம். அடுத்த நாமாவானது ஹரிப்பிரியா அப்படிங்கிற நாமம். இந்த நாமம் ஹரியான அந்த மகாவிஷ்ணுவுக்கு எப்பொழுதும் பிரியமாக இருக்கக்கூடிய மகாலட்சுமியினுடைய பெருமையை சொல்றது. அடுத்து பத்மா அப்படிங்கிற நாமா வருது. இந்த நாமம் தாமரை பூவிலிருந்து பிறந்த மகாலட்சுமியினுடைய பெருமையை சொல்லுது. அதே போல அடுத்த நாமாவாக பத்மாலயா அப்படிங்கிற நாமம் வருது. அதாவது பிறந்த தாமரை பூவிலேயே சதா வசிக்கக்கூடியவள் அப்படின்னு இந்த நாமாவுக்கு அர்த்தம். அடுத்து கடைசி நாமமாக ஸ்ரீ பத்மதாரிணி அப்படிங்கிற நாமம் வருது. அதாவது கையில் எப்பொழுதும் தாமரை பூவை ஏந்தி கொண்டிருக்கக்கூடியவள் அப்படின்னு இந்த நாமாவுக்கு அர்த்தம்.
இந்த 12 நாமாக்களையும் எவன் ஒருவன் ஜபிக்கிறானோ அவனுடைய வீட்டில் எப்பொழுதுமே மகாலட்சுமியானவள் வசிப்பாளாம். அந்த 12 நாமங்களையும் எந்த பக்தன் ஜபிக்கிறானோ அவனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி அவனுக்கு 16 விதமான செல்வங்களையும் கொடுத்து அவனை தாராதிபிசக அப்படின்னு சொல்றா போல சந்திரனை விட பெரிய செல்வம் உடையவனாக அவனை வாழ வைப்பாளாம். இந்த 12 நாமங்களை அம்பிகையின் அருளை பெறுவதற்காக இந்த வரலட்சுமி விரத நன்னாளில் ஜபித்து பலவிதமான சௌபாகியங்களை நாம் அடைவோம்.